வணக்கம்மா. இன்னைக்கு ஆடி கிருத்திகை, முருகனுக்கு பிடிச்ச திருப்பாகம் அதான் இன்னைக்கு நான் செய்திருக்கிறேன். அதை உங்களா கூட நான் பகிர்ந்துக்கிறேன். இதுக்கு என்னென்ன தேவைன்னா, முந்திரி பருப்பு 2 கப்பு, பால் 1 கப்பு வந்து சர்க்கரை, 1 கப்பு வந்து கடலை மாவு, 1 கப்பு வந்து நெய். இது வரைக்கும் எடுத்துக்கணும். பால் மட்டும் 2 கப்பு எடுத்துக்கணும். இது எல்லாமே ஒரே கப்பாக எடுக்கணும்.
எந்த கப்ல வந்து நம்ம முந்திரி அளக்குறோமோ அதே அளவுல வந்து எல்லாத்தையும் இதே மாதிரி வந்து கப்பு நிறைய உங்ககிட்ட இல்லைன்னா முந்திரி அளந்துட்டு மற்றதெல்லாம் அதே கப்ல மாத்தி மாத்தி ஒரு பிளேட்ல கொட்டி வச்சுட்டு அளந்துக்கோங்க.
அதே கப்பில் எல்லாத்தையும் எல்லா கப் அளந்து அளந்து நான் சொல்கிறேன்.
காய்ச்சி ஆறுன பால் 2 கப்பு.
முந்திரி வந்து தொடர்ந்து அரைக்கக்கூடாது, பல்சு கொடுத்து கொடுத்து தான் அரைக்கணும்.
எதனால அரைக்க கூடாதுன்னா தொடர்ந்து அரைச்சா வந்து அதுல இருந்து எண்ணெய் வந்துடும்.
அது வந்து தொடர்ந்து அரைச்சா அதில் எண்ணெய் வந்துடும். அதுக்காக தான் பல்சு கொடுத்து கொடுத்து அரைக்கணும்.
ஓகேம்மா, ஆன் பண்ணணும். இந்த மாதிரி பல்ஸ் கொடுத்து கொடுத்து அரைச்சிக்கணும்.
அரைச்சி எடுத்துட்டோமா, இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். பாரு, பவுட்ரு ஆயிடுச்சு பாரு.
ஓகேம்மா, இதை வந்து அந்த கப்பில் எடுத்து வச்சுக்கொண்டுதான்.
முந்திரி வந்து நம்ம இந்த கப்பு எடுக்கிறோன்னா அதில் கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கணும். ஏன்னா அரைச்சா வந்து பவுட்ரு நிறைய வரும்.
அதனால இந்த கப் அளவுக்கு வந்து பவுடர் வரணும். அந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து முந்திரி எடுத்துக்கோங்க. நாங்க எடுத்தது வந்து கரெக்டா வந்துருச்சு. சப்போஸ் ஒரு 4-5 முந்திரி அதிகமா எடுத்தீங்கன்னா பவுடர் அதிகமாயிடும். அதிகமாச்சுன்னா அதை தனி எடுத்து வச்சிருங்க. இந்த அளவுக்கு மட்டும் பவுடர் வந்து எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து கடலை மாவை சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கணும்.
இதை வந்து ஃபுல்லாவே வந்து சிம்ல தான் வைக்கணும். கொஞ்சம் கூட ஃபாஸ்டா வைக்க கூடாது.
ஃபுல்லாகவே வந்து பாஸ்டா வச்சா அப்படியே தீஞ்சு போயிடும்.
நல்லா, ஆமா, நல்லா வாசனை வரும்.
சிறுவு வச்சு தான் பொறு. எந்த ஒரு பொருளும் சிறு வச்சு வறுத்தா தான் வரும். ஏன்னா இனிப்பு பொருள்லாம் அப்படிதான் செய்யணும்,
கரெக்டா வந்து ஒரு 3ல இருந்து 4 நிமிஷத்துக்கு வந்து வறுத்தா போதும்.
வறுக்கணும்.
அதுக்கு மேல வந்து வறுக்க தேவையில்ல. எங்க அம்மா வந்து இந்த ரெசிபி வந்து சூப்பரா செய்வாங்க.
பொறுமையாக தான் செய்யணும். எந்த பொருள் இருந்தாலும் பொறுமை தான். பக்குவம் வந்தால் தான் பொறுமையாக பக்குவம் வரும். வந்து அப்போ தான் பொருள் நல்லா வரும். இப்போ இது வறுபட்டுடுச்சு. கொஞ்சம் சூடு ஆற வச்சு அதுக்கப்புறம் செய்யலாம்.
ஆஃப் பண்ணிடுங்க.
அவ்வளோதான். கீழே இறக்கி வச்சு கொஞ்சம் சூடு ஆற வைப்போம்.
சூடு ஆற விட்டுடலாம்.
இப்போ ஆறி போயிடுச்சுமா. இதில் வந்து பாலை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கட்டி இல்லாமல் கலரணும்.
இதுல வந்து கையில தான் வச்சு கலரக்கூடாது, கரண்டி வச்சு மட்டும்தான் வந்து கலரணும். கட்டி இல்லாம கரெக்டா கலரிக்கணும்.
நல்லா நம்ம கையை போட்டு நல்லா அப்படியே சுற்றி விட்டுக்கினே இருக்கணும். கொழ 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 கொழன்னு வரும். கட்டி ரவை கூட இருக்கக்கூடாது.
இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் மாதிரி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணணும்.
இப்போ வந்து நான் பால் ஆட் பண்ணுறேன். இதையும் நல்லா பால் இதோட மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அடுத்து கொஞ்சம் பால் ஆட் பண்ணணும். அது மாதிரி 2 கப் பாலையும் வந்து
ஒன்றா இது மாதிரி மொத்தம் ஒட்டு மொத்தமாக அப்படியே கலர் விடணும்.
வரணும். ஆமாம், அந்த அளவுக்கு ஆட் பண்ணணும்.
பால் இருக்க, பால் தெரியக்கூடாது.
கரெக்ட். இப்போ வந்து பால் இதில் இல்லை, ரெண்டாவது பால் வந்து ஆட் பண்ணுறேன்.
ஆமாம்,
நல்லா பால் வந்து இந்த
பால் ரெண்டாவது பால் ஒரு கப்பு பண்ணிட்டேன்.
கடலை மாவோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும்.
ஒரு கப்பு ஊற்றி பண்ணியாச்சு. ரெண்டாவது கப்பு ஊற்றுறேன்.
ஒரு கப் காலி ஆயிடுச்சு, ரெண்டாவது கப்பு
ரெண்டாவது கப்பு ஊற்றி திருப்பி கலர்றேன்.
இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. திரும்பவும் அந்த பாலை ஊற்றுறேன். இந்த மீதமுள்ள பாலையும் இதோட சேர்த்தாச்சு.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இப்போ இது என்னமா பண்ணணும்?
இது நல்லா கெட்டியாக கலரி விட்டாச்சு. இதுக்கு எடுத்து அடுப்பில் வைக்கணும்.
அடுப்பில் வச்சு நல்லா கெட்டியாகணும்.
ஆமாம், அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சு கலரி விட்டுக்கினே சிம்மில் தான் இருக்கணும்.
இந்த ஃபுல் ப்ராசஸ்மே சிம்ல தான்.
கைவிடாமல் கலரிக்கினே இருக்கணும்.
ஆக ஆரம்பிச்சிருச்சாமா?
சிறுவு இப்போ ஆகுது,
கெட்டியாக ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாயிருச்சு.
கெட்டி ஆயிடுச்சு.
இந்த நடுப்பகுதி கூட நல்லா நீங்க வந்து கிளறி விடணும்.
கலரி விட்டுக்கினே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும்.
ஆமா, பிடிச்சிரும். இதுக்கு அடுத்து வந்து நம்ம என்ன சேர்க்க போறோமா?
சர்க்கரை சேர்க்க போகிறோம்.
ஆமா, நல்லா கெட்டி ஆயிருச்சு.
சர்க்கரை
இந்தா சர்க்கரை எடுத்து வச்சுட்டோம் பாரு.
நல்லா சர்க்கரை கொட்டுறேன்.
சர்க்கரை சேர்த்த உடனே, ஆமா கொட்டிரு. சர்க்கரை சேர்த்த உடனே நல்லா இதாக இல்லைன்னு ஆக ஆரம்பிச்சிரும்.
இலு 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 இலு. இந்த பிரசாதம் வந்து ரொம்ப முருகனுக்கு பிடிக்குமா இது பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நானே எத்தனையோ தடவை செய்திருக்கேன், ஆனால் ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. அப்பெல்லாம் செய்திருக்கேன்.
சின்ன வயசுல நிறைய செய்வாங்க இதை, இப்பெல்லாம் செய்யறதே விட்டுட்டாங்க.
அதை விட்டுட்டேன். அதை உடம்பு எப்போ ஆப்ரேஷன் பண்ணாங்களோ அதுலேருந்து என்ன செய்யறதுக்கு முடியாமல் விட்டுட்டேன். இப்போ பசங்க கிட்ட சொல்லி பசங்க செய்து எழுதி வச்சுங்கிறாங்க.
அதை நாங்க தான் எப்பயுமே செய்வோம்.
ஆமாம், என் பெரிய பொண்ணு செய்வா.
இன்னைக்கு எங்க மம்மியை வந்து செஞ்சு காமிக்க சொல்லியிருக்கேன். இப்ப பாருங்க நல்லா எவ்வளவு பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு.
எப்படி ஆயிடுச்சு பாருங்க. மேடம் அந்த மாதிரி.
சூப்பர் சூப்பர்.
இப்போ வந்து முந்திரி கொட்டிக்கணும்.
ஆமா,
கொட்டட்டுமா?
கொட்டு. சிம்ல வச்சுட்டு முந்திரி
ஆமாம், முந்திரி அதே மாதிரி தான் கிளறி விடணும்.
நல்லா மிக்ஸ் ஆகணும்.
ஆமாம், நல்லா மிஸ் ஆகணும்.
இந்த பக்கத்துலலாம் இருக்கு பாருமா.
சுற்றி எந்தெந்த பக்கம் இருக்குன்னு பார்த்து பார்த்து தொழவி விடணும்.
ஆமா
அவ்வளோ டேஸ்ட் இது.
ஆமா இருக்கும்.
ஆமாம்,
முந்திரி போட்டு ஒரு 1 மினிட் இருந்தா போதும். அடுத்து வந்து என்ன மம்மி,
நெய் ஊற்றணும்.
கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றணும். அதுவும் நெய் ஒரு 2 பாகமாக ஊற்றினா போதும். சின்ன கப் தான். ஓகே மம்மி ஊற்றலாம். கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக
வந்துருச்சு. அந்த கையில் ஊற்ற அப்போ தான் தெரியும். இந்த கையில் ஊற்றுனா தெரிய மாட்டேங்குது.
கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு தடவை ஊற்றிக்கலாம்.
தொடச்சிக்கோ மம்மி.
இது தொழ தொழ வந்து அது குடிச்சிடும் மொத்தத்தையும்.
ஆமாம், குடிச்சு ஃபைனலாக வெயில வந்து கக்கி விடும்.
இல்லைன்னா
அது வரைக்கும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் அப்படியே நின்றுருக்கு பாரு.
தொழ விடணும். இப்போ ரெண்டாவது நெய் ஊற்றிக்கலாம்.
ரெண்டாவது ஊற்றுமா. இப்போ நெய் ஃபுல்லாக அம்மா ஊற்றுனது உறிஞ்சிக்கிச்சு.
உறிஞ்சிச்சு.
இப்போ கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சம் நிறுத்திக்கோ.
இப்போ
ஓகே. எங்கள் மம்மிக்கு வேர்த்து போகிறது.
நேற்று தான் போகும்.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு இந்த பிரசாதம். ஒரு மிஞ்சி போனா ஒரு 15 நிமிஷம் இல்லைம்மா?
11 ஜாஸ்தியாக தான் இருக்கும். கடைசியாக அரைக்கிறத ஊற்றிடுறேன். அவ்வளோதான்.
அவ்வளோதான். அப்படியே அல்வா மாதிரி வந்துருச்சு பாருங்க. அப்படியே சுழண்டு சுழண்டு.
அப்படியே சுத்தணும் வானல்ல.
ஆமா,
அந்த நெய் வந்து அந்த அளவுக்கு சுத்துது. அவ்வளோ நெய் பிடிக்குது இது.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கடைசியாக ஏலக்காய் தூள் போட்டு இறக்கிட வேண்டியதுதான்.
இதுல அம்மா ஏலக்காய் தூள் போட்டாங்க.
ஆமாம், நிறைய நல்லா தூள் பண்ணிட்டு அதில் போட்டுடணும்.
அதாவது விதைகளை வந்து நல்லா பண்ணிட்டு போட்டாங்க.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுறேன்.
பண்ணிடுமா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு உள்ள இருக்க விதை மட்டும்தான் இதுல போட்டிருக்காங்க பவுடர் பண்ணி.
தோல் ஆமாம், விதை மட்டும்தான். அது தோல் வந்து வாயில கடிக்க வரும், அதனால விதை மட்டும் நெருக்கி போட்டுடணும்.
ஓகேம்மா, முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிருச்சு, ஆஃப் பண்ணிடுறேன்.
சாமிக்கு படைச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
சாப்பிட வேண்டியதுதான். இந்த மாதிரி
சூப்பர்மா.
அப்படியே நெய்யெல்லாம் எப்படி வெளில வந்துருச்சு பாரு.
ஆமா, நிறையெல்லாம் வெளியில வராது, கொஞ்சமா தான் வரும்.
சும்மா ஓரளவுக்கு அப்புறம் கொஞ்சம் இருந்து அப்படியே இழுத்துக்கோ அது.
ஆமா, கரெக்டான அளவு அதான் ரொம்ப முக்கியம்.
ஆமாம்,
அவ்வளவுதாம்மா, விட்டுரு போதும். சாமிக்கு படைச்சிடலாம்.
முடிஞ்சிடுச்சுமா. நீங்களே சாமிக்கு செய்து பார்த்து படைங்க.
அம்மா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இந்த சாப்பிட்டு சாமிக்கு படைச்சாச்சு.
சொல்லையே வார்த்தை இல்லை. அந்த அளவுக்கு அவ்வளோ பக்குவமாக அவ்வளோ அழகாக வந்திருக்கு. இனிப்புலாம் திட்டமாக இருக்குது. ரொம்ப இனிப்பு கிடையாது, ரொம்ப இனிப்பு இல்லாமல் இல்லை, சூப்பராக இருக்குது.
ஓகேம்மா,
நெய் தான் எல்லாத்துக்கும் ஹைலைட்டு ஹைலைட்டுன்றாங்க. அந்த மாதிரி நெய் தான் ஹைலைட். என்னடி அப்போ உனக்கு வேணுமா?
எங்க உமாய் வந்துட்டா.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாமா? எனக்கு தெரிஞ்சது செய்து காட்டுறேன்.